காமிக்ஸ் வந்து எந்த அளவுக்கு எல்லாரையும் சேர்த்துருக்கு அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. எல்லாரும் வந்து காமிக்ஸ் ரசனை கொண்டவர்களாக காமிக்ஸை படைக்கக்கூடிய ஓவியர்கள் வந்திருக்கீங்க, எழுத்தாளர்கள் வந்திருக்கீங்க. ஒரு வாசகனாக வந்து நான் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப வருஷமாக காமிக்ஸை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இன்னமும் கூட வந்து ரெகுலராக வந்து பணம் கட்டி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் காமிக்ஸ் ஏன் வந்து நிறைய பேருக்கு போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலைட்டான ஒரு விஷயந்தான். காமிக்ஸ் போய் ஒரு எலைட்டான ஒரு விஷயமானு கேட்டிங்கன்னா விலை விஷயத்தில் காமிக்ஸ் வந்து தமிழில் எப்போவுமே வந்து எலைட்டாக தான் இருக்குது. 87 லயன் காமிக்ஸ் தீபாவளி மலர் போட்டப்போ 10 ரூபா. நாயகன் படம் ரிலீஸ் ஆகுது அதே தீபாவளிக்கு. அதுக்கு ஆனந்த் தேட்டரில் பால்கனி டிக்கெட்டு 6 ரூபா. இந்த புக்கோட விலை 10 ரூபா. இப்போ புஷ்பா 2 ரிலீஸ் ஆகிருக்கு, 190 ரூபா டிக்கெட்டு. இப்போ லயன் காமிக்ஸோட புக்கு வந்திருக்கு, மேஜிக் மூமெண்ட் ஸ்பெஷல் வந்திருக்கு, 350 ரூபா அதோட விலை. ஸோ இந்த விலை வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் விலக்கி வச்சிருக்கு, நிறைய மக்களை வந்து உள்ளே வரவிடாமல் விலக்கி வச்சிருக்கு. அசோகண்ணன் சொன்னார், ரொம்ப மலிவு விலையில் காமிக்ஸில் கொடுக்க விரும்புகிறேன்னு. அது வந்துச்சுன்னா மறுபடியும் வந்து காமிக்ஸ்க்கு வந்து ஒரு பரவலான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து காமிக்ஸை வந்து புதுசாக வாங்கி படிச்சிருக்க மாட்டீங்க. அந்த பீரியட்லேயே வேஸ்ட் பேப்பர் மார்ட்டில் போய் 1 ரூபா ப்ரீமியம் மாதிரி கட்டி திருப்பி கொடுத்தா 1 ரூபா கொடுப்பாங்க, அதுக்கு இன்னொரு புக்கு வாங்கிக்கலாம். அது மாதிரி தான் வந்து நம்ம எல்லாமே நிறைய பேர் வந்து அப்படி தான் வந்து காமிக்ஸ் படிச்சிருக்கிறோம். காமிக்ஸ் வந்து எனக்கு நிறைய நண்பர்களை கொடுத்துருக்கு. நிறைய இடங்களில் ஈஸியாக எதிரில் இருக்கக்கூடியவர்களோட வந்து பழகிறதுக்கு, பேச்சை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து காமிக்ஸ் உதவி இருக்குது. எனக்கு காமிக்ஸ் கொடுத்த ஒரு நண்பர் தான் விஸ்வாவும் கூட. எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்குன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ போயிருந்தோம். ஒரு ஆக்ட்ரஸ் அவங்கக்கிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எதிரில் உட்காந்துருந்தவங்க ஷகிலா. அவங்ககிட்ட என்ன சொல்லி என்ன வச்சு ஆரம்பிக்கிறது, பொதுவாக 2 பேருக்கும் எந்த விஷயங்களும் இல்லை. அவங்களோட டேபிளில் வந்து டிங்கிள் இருந்தது, டிங்கிள் டைஜஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. காமிக்ஸ்லாம் படிப்பீங்களா மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவங்களும் சகஜமாயிட்டாங்க, நானும் சகஜமாயிட்டேன். அதுக்கப்புறம் 2 பேரும் ஈஸியாக பேசுகிறதுக்கு உதவியாக இருந்தது. ஸோ காமிக்ஸ் எந்த மாதிரியான இடத்தெல்லாம் உதவுது பாருங்கள். அவங்க இங்கிலீஷில் மட்டும்தான் படிப்பாங்க, நான் தமிழில் மட்டும்தான் படிப்பேன். 2 பேருக்கும் பொதுவாக சுப்பாண்டி, கபீஷ் அது மாதிரி கேரக்டரில் வச்சு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்து கொஞ்சம் சுலபமாக பேச முடிஞ்சுது. ஸோ காமிக்ஸ் யாரெல்லாம் படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அதாவது நான் எம்ஜிஆர் ரசிகன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு இலக்கியவாதிகள் எப்படி வெளிப்படுத்திக்க மாட்டாங்களோ, அதை சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுவாங்களோ, அது மாதிரி நான் காமிக்ஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வெக்கப்படுவாங்க. காமிக்ஸுங்கிறது சின்ன பசங்க சமாச்சாரம்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. காமிக்ஸ் எல்லா விதமான காமிக்ஸும் உண்டு, எல்லா விதமான சினிமாவும் வருவது போல் எல்லா விதமான காமிக்ஸும் உண்டு. அது நமக்கு வந்து இங்கே வரக்கூடிய பல காமிக்ஸ்கள் வந்து சென்சார் செய்யப்பட்டு ரொம்ப இந்திய தணிக்கை வாரியத்தை விட பயங்கரமான ஒரு சென்சார் போர்டு எங்கே இருக்குன்னா சிவகாசியில் தான் இருக்குது.
அவங்களால வந்து சென்சார் செய்யப்பட்டு வருகிறது. அதாவது ராணி காமிக்ஸோட முதல் இதழ் அழகியை தேடின்னு சொல்லிட்டு அதில் ஒரு கட்டம் வந்து பழைய காமிக்ஸ் வாசகர்களுக்கு நினைவில் இருக்கலாம். அது முதல்ல எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தார். பின் பண்ணி தான் அந்த புக்கெல்லாம் வரும். அதை அவர் புரட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த புக்கை என்கிட்ட கொடுக்கல. அப்புறம் நான் வந்து இப்போ மூணாவதோ நாலாவதோ தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது தெரியாமல் சில காமிக்ஸ்கள் இங்கே வரும். அப்படி இல்லாமல் ஆங்கில காமிக்ஸ்கள் வந்து நிறைய இப்போ எல்லா விதமான காமிக்ஸ்களும் உண்டு, எல்லா விதமான ஜானரும் உண்டு. திகில் காமிக்ஸ் உண்டு, திகில் காமிக்ஸ்ன்ற பேர்லேயே ஒரு காமிக்ஸ் வந்தது, திகில் உண்டு, காதல் காமிக்ஸ் உண்டு. இலக்கியம் பற்றி காமிக்ஸாக நிறைய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணராமன் சாரோட பேசியிருந்தார். அதெல்லாம் வந்து 90கள்லேயே வந்துச்சு. பைக்கோ கிளாசிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு Tale of Two Cities, Tom Sawyer Adventure, இதெல்லாமே வந்து நான் பைக்கோ கிளாசிக்ஸில் தான் நான் வந்து படித்தேன். நான் நிறைய இலக்கியங்கள் வந்து காமிக்ஸாக வந்து வந்திருக்கு. தமிழில் அதை கொண்டு வர்றதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்னென்னா, ஓவியங்கள் வந்து இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளால் செய்ய முடியாது. எப்படி வந்து இத்தாலியில், பிரான்ஸில், பெல்ஜியத்துலலாம் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து அது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்குது, லாபகரமான இண்டஸ்ட்ரியாக இருக்குது. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காமிக்ஸுங்கிறது கொஞ்சம் எலைட்டான சமாச்சாரம், கொஞ்சம் அதிகமாக செலவு வைக்கக்கூடிய சமாச்சாரம். இப்போ சினிமாவை கூட அதிகமாக செலவு வைக்கக்கூடிய சமாச்சாரம் தான். ஆனால் சினிமா எடுத்திங்கன்னா 1600 கோடி ரூபா வசூல் வருது. காமிக்ஸ்க்கு அது மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடையாது. அதோடைய ஓவியங்கிறது அவ்வளோ ஈஸியாக வரைஞ்சிட முடியாது. நீங்கள் ஒரு 128 பக்கம் டெக்ஸ்டுலர் காமிக்ஸ்க்கு வந்து சராசரியாக 6லேருந்து 8 மாதங்கள் ஆகுதான் ஓவியங்கள் வரைகிறதுக்கு. ஒரு டெக்ஸ்டுலர் காமிக்ஸ் 128 பக்கம் காமிக்ஸ் அவர் ஓவியர் எடுத்துக்கிட்டது 7 வருஷம் அவர் முழு நேரமாக அந்த வேலையை மட்டுமே செஞ்சு வரைஞ்சார். அந்த மாதிரியான ஒரு டெடிகேஷனான ஓவியர்கள் இங்கே தேவை. இங்கே ஓவியர்களுக்கு நம்ம எவ்வளோ சன்மானம் கொடுப்போம் அப்படின்னு பத்திரிகையில் வேலை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். அதனால் வந்து இங்கே ஓவியத்தை முழு நேரமாக வைத்து பிழைக்கக்கூடிய நிலையில் வந்து ஓவியர்கள் இல்லை. வெறுமனே நான் ஓவியம் மட்டும் வரைகிறேன், ஒரே ஒரு காமிக்ஸை மட்டும் 7 வருஷம் வரைகிறேன்னா அவருக்கு வந்து நம்ம எவ்வளவு கொடுக்க முடியும்? அது மாதிரியான ஒரு நிலை இருக்குது. நீங்கள் வந்து மலிவு விலையில் காமிக்ஸ் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் அது வந்து இப்போ ஏற்கனவே பொன்னி காமிக்ஸ் மாதிரியான முயற்சிகள்லாம் இருந்தது. சுமாரான ஓவியங்களுடன்லாம் காமிக்ஸ் வரும். அதாவது மொக்க சினிமா இருக்க மாதிரி மொக்க காமிக்ஸும் உண்டு. அது மாதிரியாக அமைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் தரமாக இருக்கணும். அதாவது செல்லம் அளவுக்கு, செல்லம் வந்து மிக குறைந்த ஊதியத்துக்கு தான் காலம் முழுக்க அவர் வந்து காமிக்ஸ் வரைஞ்சிட்டு இருந்தார். வாண்டு மாமா வந்து மிக மிக குறைந்த ஊதியத்துக்கு தான் காலம் முழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுதான் நம்மளுடைய சூழல். ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்நாட்டோட மக்கள் தொகை குறைவாக இருக்குது, இங்கே கன்சியூமர்ஸ் வந்து ரொம்ப குறைவானவர்கள். அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இங்கே காமிக்ஸ் தொடர்பாக ஒரு பிஸ்னஸை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் பெரிய ரிட்டர்ன்ஸ் வராது. பொதுவாகவே வந்து இந்த ஊடகத்துறை, அச்சு, குறிப்பாக அச்சு ஊடகத்துறை அப்படிங்கிறதே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணால் தான் பண்ண முடியும். அது ஒரு பெரிய லாபமாக எடுத்து பண்ண முடியாது. நீங்களுக்கு தெரியும், 40 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் தான் அதை செய்ய முடியும். லாபமே வராதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமாக வரும்.
அவ்வளவுதான். அதனால் வந்து உங்களுடைய புதிய முயற்சிகள், காமிக்ஸை வந்து புதுசாக நாங்கள் கொண்டு வர போகிறோம், பெருசாக பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் மனசில் வச்சு பண்ணுங்கள். மறுபடியும் அந்த பொற்காலம் நமக்கு வந்து கோல்டன் 80ஸ்ன்னு சொல்கிறாங்க தமிழில் காமிக்ஸோட பொற்காலம். அமெரிக்காலாம் அந்த கோல்டன் 60ஸாக இருந்தது. நம்ம எப்போவுமே கொஞ்சம் 20 வருஷம் பின்தங்கி தான் இருக்கிறோம். மறுபடியும் கோல்டன் 80s இங்கே வர முடிஞ்சால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.